வணக்கம் நண்பர்களே, நான் ஆஷா. இது என்னோட சேனல் knit with Asha. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒன்று கற்றுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லேடிஸ் sweater லேடிஸ் ஸ்வெட்டரோட ஒரு கைப்பகுதி எப்படி போடணுன்ற ஒரு கம்ப்ளீட் கைடு வந்து நான் இன்றைக்கி போட போகிறேன். அதுக்கு எப்படி போடணுன்றது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் கொடுக்குறேன். மெஷர்மெண்ட்டுக்கு அடுத்து ஒரு ஆமோடதே வச்சு ம தனி மெஷர்மெண்ட் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அது எப்படி போடணுன்றதை மெஷர் பண்ணி பண்ணி உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். அதுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக எப்படி போடணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க இந்த வீடியோவில் எப்படி கை பின்னுறது அப்படின்றது கற்றுக்கலாம். இன்றைக்கி நம்ம போடக்கூடிய கூடிய இதோட மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, thirty thirty six size thirty six size ladies sweater ladies ஸ்வெட்டரோட கை பத் கை வந்து ஃபுல்லாக Hand part வந்து லேடிஸ் ஸ்வெட்டரோட Hand part Hand part வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடியது பட்டி, அதாவது பார்டர். இந்த பார்டர் பார்த்திங்கன்னா எவ்வளோ பேஸ் செயின் எடுக்கணும்னா ஃபிஃப்டி ஃபோர் செயின்ஸ் இருக்கணும். ஃபிஃப்டி ஃபோர் செயின்ஸ் எடுத்து ஒரு பார்டர். இது எத்தனைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா one and half one and half இல்லை அப்படின்னா two inches, one and half இல்லைன்னா டூ இன்ச்சஸ் இந்த பார்டரோட ஹைட் இருக்கணும். இந்த பார்டரோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஆஃப் இல்லைன்னா டூ இன்ச்சஸ் ஹைட் இருக்கணும். இதுக்கு அடுத்து இந்த பார்டர் போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, ரெண்டு சைடும் நம்ம வந்து ஒரு லைனுக்கு ஒன்று, அதாவது ஒரு லைனுக்கு ஒன்று நம்ம வந்து அதிகப்படுத்திகிட்டே வரணும். இது வந்து ஹைட்டுன்னு வச்சுக்கலாம். இந்த ஹைட்டுக்கான மெஷர்மெண்ட் நான் சொல்கிறேன். இந்த ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து டூ ல டூ லைன்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு வரணும்னா அதிகம் பண்ணிகிட்டே வரணும். எத் எவ்வளோ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது வரைக்கும். எழுபது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். இந்த எழுபதுன்றது வந்து ஒரு கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டு. இது வந்து அப் கரெக்டாக வரும். தேர்ட்டி சிக்ஸ் லேடிஸ் வந்து எழுபது வந்து எழுபது வரைக்கும் அதிகப்படுத்தினாலே போதுமானது. ஆனால் அதை விட ரொம்ப ஃபேட்டாக இருப்பாங்க அப்படின்னா அதிகபட்சம் எயிட்டி ஃபோர் ஸ்டிச்சஸ் எடுத்துக்கோங்க.
அதிகபட்சம் நீங்கள் வந்து எயிட்டி ஃபோர் ஸ்டிச்சஸ் எடுத்துக்கலாம். எழு எழுபதுலேருந்து எயிட்டி ஃபோர் வரைக்கும் அதிகப்படுத்திக்கலாம். எத் எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும், அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக டூ லைன்ஸ்க்கு ஒன்ஸு டூ லைன்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஒரு தையல் அதிகம் பண்ணிகிட்டே வரணும். ரெண்டு பக்கமும் ரெண்டு லைனுக்கு ஒன்று அதிகம் பண்ணிகிட்டே வரும்போது அது விரிவு கொடுத்துட்டே வரும். எத்தனை இன்ச்சு? ஓகே, இது வந்து போட்டாச்சு. நம்ம அடி வந்து ஐம்பத்தி நாலு செயின் போட்டு ரெண்டு இன்ச்சுக்கு பார்டர் போட்டோம். பார்டர் போட்டு ரெண்டு லைனுக்கு ஒன்று அதிகம் பண்ணிகிட்டே வரோம். எழுபது வரைக்கும் அதிகம் பண்ணிட்டு வரோம். எது வரைக்கும் வரும்னா இது வரைக்குமே வந்து நமக்கு எழுபது போட்டு வந்துருச்சு. நம்ம எழுபது தையல் போட்டு நம்மளுக்கு முடிஞ்சுச்சு. ஆனால் அதுக்கு மேலே வந்து எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரெண்டு இன்ச் எடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சிக்ஸ்டீன் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து எயிட்டீன், நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா எயிட்டீன். அப்போ டோட்டலாக எயிட்டீன் இன்ச்சஸ். அப்போ மொத்தமாக நம்மளுக்கு எவ்வளோ வரணும்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் இருக்கணும். டுவெண்ட்டி இன்ச்சஸ் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கணும். சப்போஸ் இதே வந்து ஒன் அண்ட் ஆஃப் போட்டிங்க அப்படின்னா செவன்டீன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் போட்டுக்கணும். செவன்டீன் அண்ட் ஆஃப் போட்டிங்க அப்படின்னா பார்டர் வந்து ஒன் அண்ட் ஆஃப் போட்டிங்கன்னா இது வந்து எயிட் எயிட்டீன் அண்ட் ஆஃப்னு வரும்னு நினைக்கிறேன். எயிட்டீன் அண்ட் ஆஃப் வரும். இங்கே வந்து எயிட்டீன் இன்ச்சஸ். ரெண்டு இன்ச் எடுத்தீங்க அப்படின்னா எயிட்டீன் போட்டுக்கோங்க. ஒன் அண்ட் ஆஃப் எடுத்தீங்கன்னா எயிட்டீன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் போட்டுக்கோங்க. ஆக மொத்தத்தில் மொத்தமாக நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் ஹைட் இருக்கணும். டுவெண்ட்டி இன்ச்சஸ் ஹைட் இருக்கணும். ஃபிஃப்டி ஃபோர் செயின் பேஸ் இருக்கணும். அதிக எழுபது வந்து போதுமானது. கரெக்டான மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எழுபது. இல்லை அவங்க கொஞ்சம் குண்டாக இருக்காங்க, இது அடல்ட்ஸ்க்கு கிடையாது, விமென்ஸ்க்கு, அதனால் குழப்பிக்காதீங்க. இது வந்து அதிகபட்சம் எழுபது எடுத்துக்கோங்க. இல்லை அவங்க கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, ஆம் வந்து எனக்கு இந்த ஆம் ஹோல் வந்து எனக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ளா கம்ஃபர்டபுளாக இருக்கணும், பெருசாக வேணும்னா எயிட்டி ஃபோர். அதுவே வந்து மேக்ஸிமம். அதை தாண்டி எடுத்தீங்க அப்படின்னா கை வந்து ரொம்ப பெருசாக வந்துடும். அதனால் அது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அதிகபட்சம் எயிட்டி ஃபோர், எயிட்டி ஃபோருக்கு மேலே வேண்டாம். கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து எழுபது. இதுக்குள்ளே உங்கள் தையலோட டென்ஷன், டென்ஷன்னா அது எப்படின்னா ஒரு சிலருக்கு தையல் வந்து டைட்டாக வரும். டைட்டாக வரவங்க வந்து தையல் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு லூஸாக வரும். லூஸாக இருக்கவங்க குறைக்கக்கூடாது. எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு ஸ்டெ டென்ஷன் வந்து லூஸாக வருதுன்னா குறைங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த பொறுத்தளவுக்கு டென்ஷன் லூஸாக வருதுன்னா தயவு செஞ்சு குறைக்காதீங்க. எழுபதுனா எழுபத்தா, ஏன்னா குறைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இறுகிடும். நீங்கள் டைட்டாக போட்டாலும் சரி லூஸாக போட்டாலும் சரி, டைட்டாக போடுறீங்க அப்படின்னா அதிகப்படுத்துங்க. அதிகப்படுத்துறதும் எயிட்டி ஃபோருக்கு மேலே போக வேண்டாம். இதுவே வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். இதுதாங்க ஒரு கை போடுறதுக்கான சரியான ஒரு மெஷர்மெண்ட். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் இல் ஆனால் லேடிஸ் ஸ்வெட்டர்ஸ்க்கு, விமன் ஸ்வெட்டர்ஸ்க்கு, அடல்ட்ஸ்க்கு கிடையாது. அடல்ட்ஸ்க்கான மெஷர்மெண்ட் நான் வந்து இன்னொன்று ப்ராஜெக்ட் நான் போடும்போது உங்களுக்கு கம்ப்ளீட் கைட் கொடுக்குறேன்.
இப்போ இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஹேண்ட் பீஸ் வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பீஸோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மெரூனும் ஆஷ் கலர் காம்பினேஷனில் நான் வந்து போட்டிருக்கேன். பீஸ் எப் எந்த கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரும் மெரூன் கலர் காம்பினேஷனில் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ வாங்க இந்த மெஷர்மெண்ட்டையும் வச்சு இந்த இதையும் வச்சு நான் மெஷர்மெண்ட் மட்டும் காமிக்கிறேன். எப்படி போடணுன்றதை வந்து நான் வந்து உங்களுக்கு லைன் பை லைனாக நான் வந்து சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபிஃப்டி ஃபோர் ஸ்டிச்சஸ் வந்து நான் வந்து பார்டர் வந்து போட்டிருக்கேன். செயின்ஸ் வந்து இந்த ஸ்டார்டிங் செயின் எவ்வளோ இருக்குன்னா ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது. ஃபிஃப்டி ஃபோர் செயின்ஸ் எடுத்து நான் போட்டிருக்கேன். அதே போல் என்னோடய பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து இது வரைக்கும் டூ இன்ச்சஸ், அதுதான் இங்கே மெஷர் பண்ணியிருக்கோம். ஃபிஃப்டி ஃபோர் இந்த இடத்துல நான் போட்டிருக்க பேஸ் செயின்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபோர் போட்டு கரெக்டாக ரெண்டு இன்ச்சுக்கு இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த ஒரு பார்டர்லேயே வச்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரெண்டு இன்ச்சுக்கு நான் வந்து இந்த பார்டர் வந்து போட்டிருக்கேன். ரெண்டு இன்ச்சு. இந்த ரெண்டு இன்ச்லேருந்து இங்கே இந்த ஸ்டார்டிங்லேருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வரைக்குமே வந்து எனக்கு கரெக்டாக இங்கே பார்த்துக்கோங்க, எனக்கு கரெக்டாக எயிட்டீன் இன்ச்சஸ் வந்து பார்டர் வரைக்குமே வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. இது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பார்டர் வரைக்குமே வந்து எயிட்டீன் இன்ச்சஸ், நான் வந்து two inches border eighteen inches, அதாவது இந்த செகண்டாக கொடுத்துருக்கேன் இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து நான் போட்டிருக்கேன். Fifty four chains, two inches border, eighteen வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் ஹைட்டு, ஹேண்டோட ஹைட்டு. இப்போ இந்த பார்டரோட சேர்த்து இந்த ஹேண்டோட ஹைட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், கம்ப்ளீட்டாக அதே ஹைட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது எனக்கு வந்து கரெக்டாக டுவெண்ட்டி இன்ச்சஸ் வருது. பாருங்கள், இங்கே ஒன்லேருந்து அப்படியே நான் எடுத்துகிட்டு வரும்போது எனக்கு கன் கம்ப்ளீட்டாக டுவெண்ட்டி இன்ச்சஸ் இங்கே வந்துடுது. டுவெண்ட்டி இன்ச்சஸ்க்கு வந்து ஃபுல் ஹேண்டும் என்னோடது வந்து ஃபுல் ஹேண்டும் வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் கரெக்டாக நான் போட்டிருக்கேன். ஹேண்டோட ஷேப் பாருங்கள், இது வந்து நான் ட்ரா பண்ண மாதிரியே இருக்கும். எப்படி ட்ரா பண்ணி நான் காமிச்சிருக்கனோ அதே மாதிரி இந்த இதிலிருந்து இப்படி ப்ரீஃபாக நல்லா கம்ப்ளீட்டாக விரிஞ்சிட்டு வந்திருக்கு. என்னோடது இந்த ஷேப் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்லாண்டிங்காக வந்திருக்கும். நான் வந்து இது வரைக்கும் அதிகப்படுத்தியிருக்கேன். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஈக்குவலாக வந்திருக்கும். அப்போ இங்கேருந்து இது வரைக்கும் வந்து நான் வந்து அதிகம் பண்ணியிருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லைனுக்கு ஒன்று தான், ரெண்டு லைனுக்கு ஒன்று தான். என்னோடய டென்ஷன் வந்து லூஸான டென்ஷன் தான், அதனால் நான் கரெக்டாக போட்டு வந்திருக்கேன். எத்தனை தையல் நான் அதிகம் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கரெக்டாக இந்த ஃபுல் கவுண்ட்டும் எனக்கு செவன்ட்டி தான் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வரும். இது இதுதாங்க என்னோட ஃபுல் ஹேண்ட், அதாவது லேடிஸ் ஸ்வெட்டரோட ஹேண்ட் பார்ட்டு இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக தொடங்கி அப்படியே பெருசாகிட்டே வரும். இப்போ உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம எப்படி போடலான்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அதே சேம் கலர் மெரூனும் ஆஷில் தான் போட போகிறேன். நான் எடுத்திருக்க நீடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணேகால் சைஸு லாங் நீடில் தான் எடுத்திருக்கேன். மூணேகால்லையே நான் வந்து கொஞ்சம் நல்லா லாங்கான நீடில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது ஸ்வெட்டர்ஸ்ன்றனால பெருசாகிட்டே வரும். அதுக்கு நான் எடுத்திருக்க செயின்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, கடைசி ஐம்பத்தி நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பேஸ் செயின் வந்து கரெக்டாக ஐம்பத்தி நாலு எடுத்திருக்கேன். இந்த ஐம்பத்தி நாலு இப்போ ரெண்டு இன்ச் பார்டர் போடணும். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பார்டர் வந்து போட்டாச்சு. பார்டரில் வந்து எந்த டைப் பார்டர் யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பார்டர் தே த்ரீன்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட்டாக ஒரு அப்டேட் பண்ணியிருப்பேன். அந்த அப்டேட்டில் பார்டர் த்ரீ டைப்போட pattern தான் வந்து இந்த ஆம் பா இந்த ஹேண்ட் பார்ட்டோட பார்டருக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ரெண்டு இன்ச் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ச் எடுத்து பின்னுறது வந்து கஷ்டமாக இருக்குன்னா ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பீ பீஸ் வந்து நீங்கள் எப்படியும் மெ மெஷர் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்றும் வேண்டாம், அது மேலேயே சின்ன சின்னதாக இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட அதே மெஷர்மெண்ட்டு ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நான் இது வரைக்கும் இதுலேருந்து கரெக்டாக எனக்கு பார்டர் வந்து வந்துருச்சு. அதே அளவு தான் அப்படியே போட்டுட்டு வரணும். இப் இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதில் வந்து ஒரு ஆஷ் கலர் ரெண்டு லைனுக்கு ஒரு தடவைன்ற மாதிரி இந்த ஆஷ் கலரை வந்து நான் சேர்த்துட்டு வந்திருக்கேன். இந்த நூலை நான் ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு லைனுக்கு ஒரு தடவை பெருசு பண்ணிட்டு வரோம். ஏன்னா நாங்கள் இன்ட்ரு இது தொடக்கத்துலேயே சொன்னேன் இல்லையா, மெஷர்மெண்ட்லேயே பண்ணியிருப்போம். என்னென்னா ரெண்டு லைனுக்கு ஒரு தடவை தொடக்கத்துலேருந்தே அதிகம் பண்ணிட்டு வரோம். எவ்வளோ வரைக்கும்னா எழுபது வந்து நம்ம செவன்ட்டி செவன்ட்டி செவன் ஜீரோ எழுபதுன்ற தையல் வர வரைக்கும் நம்ம வந்து அதை அதிகம் பண்ணிகிட்டே வரணும். எத்தனைக்குன்னா ரெண்டு லைனுக்கு ஒரு தடவை. இப்போ வாங்க அது எப்படி அதிகம் பண்ணுன்றதை நான் காமிக்கிறேன். பார்டருக்கு ஒரு லைன் போட்டாச்சு. இப்போ அடுத்து இது ஒன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து நார்மலாக போடுறேன். இதுக்கு full and full normal stitch தான் யூஸ் பண்ண போகிறேன். நார்மல் ஸ்டிச்னால் ஃப்ரண்ட்டெல்லாம் மேல் கீழ் குத்து, பேக்கெல்லாம் மேல் குத்து, இந்த தையல் தான். இப்போ கீழ் குத்தில் நல்லா கவனிச்சுக்கோங்க எப்படி அதிகப்படுத்தணுன்றது. இப்போ இங்கே ஒன்று இருக்குது. ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று நார்மலாக பின்னிட்டேன். ரெண்டாவது பின்னி ரெண்டாவதையும் ஒரு கீழ் குத்து பின்னிட்டு நான் கழட்டி விடலை. கழட்டி விடாமல் அதே தையலில் பேக் சைடில் விட்டு ஒரு கீழ் குத்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே தையல் ரெண்டாக இருக்கும். இப்போ இங்கே ஒரு தையல் அதிகமாகிடுச்சு. அப்போ ரெண்டாவது கழட்டி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்பவும் போடுற மாதிரி சும்மாவே கழட்டி மாட்டிக்கலாம், இல்லைன்னா பின்னிட்டு வரலாம். அடுத்தது வந்து ரெண்டு கீழ் குத்து. எப்படின்னா ஒரே தையலில் ரெண்டு முன்பக்கம் ஒரு கீழ் குத்து, பின்பக்கம் ஒரு கீழ் குத்து போட்டுட்டு இப்போ தொடர்ந்து போட்டுட்டு வர வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த பார்டர் வந்து ஃபிஃப் ஐம்பத்தி நாலு ஃபிஃப்டி ஃபோர் வச்சு போட்டோம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஒரு லைன்லேயே ஃபிஃப்டி சிக்ஸ் கிடச்சிரும்.
இதில் வந்து நான் எந்த டிசைனோ ஸ்வெட்டருக்கு போட்ட மாதிரி பபிள் pattern எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. ஃப்ரண்ட் ஃபுல்லாகவே கீழ் குத்து, பேக் ஃபுல்லாக மேல் குத்து தையல் மட்டும் யூஸ் பண்ணி அதிகம் பண்ணிட்டு வர போகிறோம். இடையில வந்து சும்மா நான் இந்த ரிஸ்ட் பார்ட்டுக்கு மட்டும் ஒரு மூணு மூணு தடவை மூணு கோடு கொடுக்குற மாதிரி ஆஷ் கலரில் போட்டிருக்கேன். இது உங்களோட விருப்பம், நீங்கள் pattern அப்படியே தொடர்ந்தும் போடலாம். உங்களோட தையலுக்கு பொறுத்து உங்களோட டிசைன் நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் கழட்டி விடுவோம், டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுக்கும்போது டயர்ட் ஒன்றா டைட்டாக நூலை இழுத்து பிடிச்சிட்டு விடுவோம். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு டயர்ட் ஆகும், அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணிடுவீங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த லாஸ்ட்டுக்கு முன்னாடி இருக்க தையல் ஒரு கீழ் குத்து பின்னிட்டேன். நான் நூலை வந்து கழட்டி விடல. ஆப்போசிட் சைடில் இன்னொரு தடவை அதே முன்னாடி இருந்த ஸ்டிச்சை போட்டு எடுத்துட்டேன். இப்போ ஒரு தையல் எனக்கு ரெண்டு தையல் ஆயிடுச்சு. இது லாஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலுன்றது ஒரே லைனில் ஐம்பத்தாறு தையல் ஆயிடுச்சு. இப்போ இந்த லைனை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணணும். ஈக்குவல் பண்ணுன்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே பேக் சைடு ரெகுலராக பின்னுற மாதிரி பின்னிட்டு வந்துடுங்க. ஃபுல்லாக மேல் குத்து. இதுக்கு ஒன்றே ஒன்று தாங்க, நான் எல்லா வீடியோலேயும் சொல்கிறது, knitting வீடியோவை பொறுத்தளவுக்கு நான் எல்லாத்துலேயுமே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து கரெக்டாக எந்த தையல்ன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். பேஸ் தையலுங்க மட்டும் தெரிஞ்சிட்டா போதும். நீங்கள் எந்த ஒரு டிசைன்னாலும் நம்மளால் ஈஸியாக போட முடியும். அதுக்கு நீங்கள் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வேணால் போடுறேன் knit knittingல உள்ள தையல் வகைகள்னு. அது எந்த மாதிரி pattern வருன்றதையும் நான் வந்து சொல்லியிருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு அதை பார்த்து கற்றுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இது போடும்போதும் ஈஸியாக புரிஞ்சுக்கும்.
ஒன்றே ஒன்று தாங்க இதில். எப்போவுமே எடுத்தோடனே டக்குன்னு ஃபஸ்ட்டு இதுலேயே பர்ஃபெக்டாக வரும்னு எதிர்பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சொதம்பும், ரெண்டாவது போட போட சரியாக வந்துடும். ஒருவேளை நீங்கள் வந்து இங்கே எத்தனை லைன் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்கள் கவுண்ட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா, நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டில் வந்து ரெண்டு லைன் போட்டிருக்கேன் அப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியும், அதனால் நான் போட்டுட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து மறந்துருச்சு அப்படின்னா ரொம்ப யோசிக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பண்ணுங்கள், ஒன் அளந்து தான் போடணும்னு இல்லை, ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து ஒன்று போட்டு வச்சிட்டோம், அதனால் நம்மளுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. ஃபஸ்ட்டு ஒன்று வந்துருந்துச்சு அப்படின்னா அடுத்தது அதை வச்சே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணோம்னா ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து கரெக்டாக நான் வந்து முன்னாடியே இந்த பார்டர் போட்டு ஒரு லைன் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதுக்கடுத்து நான் வந்து இன்னொரு லைன், அதாவது லைனுன்னா ஒன்று போயிட்டு ஒன்று ரிட்டன் வர்றது போட்டிருக்கேன். இப்போ வச்சு பார்த்துக்கோங்க. பார்க்கும்போது நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஏறி இருக்கா இறங்கி இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல கணக்கு வைக்கணும். இந்த லாஸ்ட்டில் இதை கரெக்டாக சேர்த்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே கரெக்டாக வரணும். இப்போ நான் வந்து ரெண்டாவது கலர் நான் வந்து ஆட் பண்ணும். இல்லை ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா செகண்டு போடுறது நம்ம இன்ச் டேப்பில் வச்சு அளந்து போடணுன்னே இல்லை, நம்ம ஈஸியாக அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா இதை வச்சு வச்சு பார்த்தே கலர் சேஞ்ச் பண்ணுமா இல்லை எந்த இடத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணணும், எது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இதை போட்டுட்டு வர்றதும் கரெக்டாக உங்களுக்கு இந்த இடத்துல சரியான ஹைட்டில் வந்து நிற்கும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நான் எப்படி விரிவுபடுத்தணும், எப்படி ரெண்டு சைடும் அதிகம் பண்ணிட்டு வரணும் வரணும்னு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே போல் ஒரு எழுபது, அடுத்து எழுபது வர வரைக்கும் நான் உங்களுக்கு கண்டினியூஸாக போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து எழுபதுன்றது எழுபத்தோரு தையல்ன்றதை வந்து நான் வந்து எழுபத்தி ஆறு தையலாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த ஒரு பீஸ் நான் போட்டுட்டேன்.
இது வரைக்கும் வந்து நான் இதை வந்து அதிகம் பண்ணிட்டேன். அதிகம் பண்ணி இதுக்கு மேலே வந்து நான் இவ்வளோ தூரம் கொண்டு வரணும், அதை இந்த ப்ரீஃபாக கொண்டு வரணும். எத்தனை இன்ச்சுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இன்ச் கணக்கு வைக்கல. நான் அப்ராக்சிமேட்டாக போடும்போது வந்து எனக்கு பதி பதிமூன்றையிலேயே வந்துருச்சு. சரி, அது கொஞ்சம் ஈக்குவல் பண்ணலாமேன்ட்டு நான் பதினாலு இன்ச்சாக போட்டுட்டு நான் உங்களுக்கு நான் வந்து இந்த அதிகப்படுத்துகிற போர்ஷன் வந்து நான் காமிச்சிருக்கேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே வந்து தையல் நான் வந்து அதிகப்படுத்த போகிறதில்ல. நான் பதினாலு இன்ச் வரைக்கும்னா நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க, பதிமூன்றரை இன்ச் வரைக்கும் எனக்கு அக்யூரேட்டாக பார்க்கும்போது பதிமூன்றரை இன்ச்சுக்கு உள்ளாரையே வந்து நான் எனக்கு எழுபத்தாறு தையல் வந்து வந்துருச்சு. இந்த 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 பார்ட்லேருந்து எனக்கு இந்த ஹார்ம் மேலே வர வர கொஞ்சம் நல்லா விரிஞ்சிட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தையல் வந்து நல்லா இந்த இடம் சுருக்க வர ஆரம்பிச்சிருச்சுல. சுருக்க வருது அப்படின்னா இது வந்து அதிகமாகுதுன்ற அர்த்தம். இப்போ எழுபத்தாறு வந்து நான் அதிகம் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே ஆனால் எனக்கு இவ்வளோ அகலமாக வேணும், ஆனால் நான் தையல் அதிகப்படுத்தக்கூடாது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டிச்சஸ் வந்து இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்டிஃபாக போட்டிருப்பேன். இந்த தையல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இறுக்கமாக இருக்கும். ஆனால் இதுவே இந்த சைடில் பாருங்கள், என் தையல் வந்து ரொம்ப தளர்வாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து இருக்காது. தையல் வந்து லூஸாக போட்டிருப்பேன். ஏன்னா எனக்கு இதே எழுபத்தாறு மீதி இருக்கிற இந்த பதினாலு இன்ச்சிலேருந்து இந்த பத்தொம்போது இருபது இன்ச்சுக்குள்ளே எனக்கு வேணும் அப்படின்னா மீதி இந்த ஆறு இன்ச்சையும் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு இன்ச்சையும் நான் வந்து எப்படி அதிகம் பண்ணணும்னா இந்த தையல் அதிகம் பண்ணக்கூடாது, இந்த தையலோட அளவுகள் அதிகம் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா தையலை வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது. இதை வந்து நீங்கள் வந்து ஸ்டிஃபாக இல்லாமல் நல்லா லூஸாக போட்டுட்டு வரணும். தையலை வந்து ரொம்ப ஸ்பேஸும் கொடுக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாக இறுக்கியும் போடக்கூடாது. இதே டென்ஷனுக்கும் இருக்கக்கூடாது. இதே டென்ஷன் இருக்கும்போது இது இதே அளவாக தான் வரும். ஆனால் நம்மளுக்கு இப்படி வரக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா விரிஞ்சு வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா தையலை நல்லா லூஸாக போட்டாலே போதும். நார்மல் ஸ்டிஃப்னஸ் இல்லாமல் நல்லா லூஸாக அதே அளவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தையல் வந்து மேலே வர வர லைன்ஸ் வந்து நல்லா விரிஞ்சிக்கிட்டே வரும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்ததும் அதை நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த இங்கேருந்து இந்த ஒன்றுலேருந்து நான் வந்து கம்ப்ளீட்டாக பதினாலு இன்ச்சுக்கு நான் போட்டுட்டேன். இங்கேருந்து இன்னும் க இருபது இன்ச்சு இருபது இன்ச்சுக்கு நான் வந்து கொண்டு வரணும். அப்போ மீதி ஆறு இன்ச்சு வந்து நான் நார்மலாக தான் போடணும். இந்த நார்மலாக இன்ச்சு நான் போட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு ஃபினிஷ் ஆகிடும். நான் உங்களுக்கு ஃபினிஷ் ஆகிட்டு காமிக்கிறேன். ஆனால் இங்கேருந்து நான் முடிக்கிற வரைக்குமே வந்து எனக்கு செவன்ட்டி சிக்ஸ் தையல்ஸ் மட் செவன்ட்டி சிக்ஸ் ஸ்டிச்சஸ் மட்டும்தான் இருக்கணும். எழுபத்தாறு தையல் தான், அதில் கூடவும் கூடாது குறையவும் கூடாது. ஆனால் எனக்கு இந்த இதுவும் நல்லா விரிஞ்சிட்டு வரணும். உங்களுக்கு நான் எப்படின்னு போட்டுட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், சிக்ஸ் இன்ச்சஸ் போட்டு நான் இதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது ஹேண்ட் பீஸ் ஃபுல்லாகவே நான் வந்து இப்போ போட்டேன். இது ஃபுல் ஃபுல் ஹைட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் இருக்கும். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், வெறும் செவன்ட்டி சிக்ஸ் ஸ்டிச்சஸ் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் செவன்ட்டி சிக்ஸ் ஸ்டிச்சஸ் தான். ஆனால் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பாருங்கள். எதுக்கு இதை காமிக்கிறேன் அப்படின்னா, நம்ம போடுற டென்ஷனில் தான் இது இருக்குது. தொடக்கத்துலேயே நான் சொல்லிட்டேன், அந்த ஆறு இன்ச்சும் நான் அதிகம் பண்ணதுலேருந்து அந்த வர அந்த ஆறு இன்ச்சும் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப லூஸாக பின்னிருக்கேன். அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொடக்கத்தில் போடும்போது ஒரு டைட்னஸ் இருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா அப்படி இருக்காது. இது கொஞ்சம் நல்லாவே கொல கொல கொலன்னு இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு லூஸாக போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த இந்த கம்ப்ளீட் பீஸ் வந்து நல்லா இந்த அளவுக்கு விரிஞ்சு கொடுத்துட்டு வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தாறு தையல் இருக்க மாதிரியே தெரியாது. ஆனால் இது வந்து எழுபத்தாறு தையல் தான். ஏன்னா நான் அந்தளவுக்கு தையல் வந்து லூஸாக போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்கனாலே நல்லா இழுத்தாலே நல்லா தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு இந்த தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து ஃபுல்லாக நல்லா டைட்டாக இருக்கும். மேலே வர வர லூஸாக வரும். அவ்வளோதாங்க. இது இப்போ ஃபுல்லாக ஹேண்ட் பீஸோட ஃபுல் கைடு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு அடல்ட்டு அடல்ட்டோட லேடிஸோட ஹேண்ட் பீஸ் இது எல்லா விதமான, அதாவது ஜென்ஸாக இருந்தாலும் சரி பேபியாக இருந்தாலும் சரி, மெஷர்மெண்ட்டு தவ மெஷர்மெண்ட்டில் மட்டும் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து இந்த ஹாம் இந்த ஃபுல் ஹேண்ட் பீஸ் போடுறது வந்து இப்படி தாங்க இருக்கும். இந்த கம்ப்ளீட் வீடியோ இந்த full and full hand hand piece பின்னுறதோட guidance வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பீஸில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், இந்த ஹேண்ட் பீஸில் போடுறதுல ஏதாவது சப்போஸ் ஏதாவது ஒரு சின்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.